நமஸ்காரம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு முழுசும் மோடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். மோடி சென்னை வந்திருந்தார், அதாவது தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார். தமிழ்நாட்டுக்கு வந்தபோது நமக்கெல்லாம் தெரியும், பல்லடத்திற்கு வந்தபோது மோடி கர்நாடகாவுக்கு வந்து, கர்நாடகாவிலிருந்து பல்லடம் வந்து கோயம்புத்தூர் வந்து, கோயம்புத்தூரிலிருந்து அதே இரவு திருநெல்வேலி சென்று, கன்னியாகுமரி சென்று, திருநெல்வேலி அடுத்த நாள் காலத்தால் திருநெல்வேலி சென்று, அடுத்த நாள் திரும்பவும் கர்நாடகா சென்று தன்னுடைய பயணத்தை தொடங்கியிருக்கிறார். இப்படியாக அவருடைய பயணம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு ஓய்வில்லாத ஒரு பயணமாக இருக்குது. கிட்டத்தட்ட 20 மணி நேரம் இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டு மக்களுக்காக, இந்த நாட்டு மக்கள் மேன்மையுறணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இருக்கிற வரைக்கும் உழைக்கணும். டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட், வளர்ச்சி வளர்ச்சி தான் முக்கியம் நமக்கு அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோடு செயல்படக்கூடிய தலைவராகத்தான் மோடி திகழ்கிறார். அப்படி மட்டுமல்ல, அந்த மோடியை எனக்கு ஒரு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அதாவது மோடி வந்து ஒரு இடத்துக்கு லேண்ட் ஆகிறார் அப்படின்னா, ஏர்போர்ட்டுக்கு வந்து இறங்குறாருன்னா ஏர்போர்ட்டில் ஒரு 15 பேர் அல்லது 20 பேர் அவரை பார்ப்பதற்காக, அது கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், கட்சியை சேராதவர்களாக இருக்கலாம். அது தவிர அவர் வந்து ஏர்போர்ட்லேருந்து எந்த ஒரு இடத்துக்கு பேச வராரோ அந்த பேச வர்ற இடத்துல முன்னாடி ஒரு 10 பேர் 15 பேர் பார்க்கறது. அது முடிஞ்சதுக்கப்புறம், அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் 15லேருந்து 20 பேரை பார்க்கறது. இப்படியாக ஒவ்வொரு இடத்திலும் அவர் செல்லக்கூடிய ஒவ்வொரு இடத்திலும் அவர் வந்து இறங்கிய உடனே ஒரு 15-20 பேர், திரும்ப கிளம்பும் போது ஒரு 15-20 பேர், இவர்களுடன் உரையாடி விட்டுத்தான் அவர் கிளம்புகிறார். இது தவிர கட்சி நிகழ்ச்சிகள் எங்கேயாவது ஒரு ஹோட்டலில், வேற ஏதாவது இடத்துல, இப்போது ஆளுநர் மாளிகையில், அந்த மாதிரி ஒரு இடத்துல கட்சி நிகழ்ச்சிகள், இதையெல்லாம் கலந்து கொண்டு கலந்து கொண்டு கலந்து கொண்டு மார்னிங் 4:30 மணி 5 மணிக்கு எழுந்திருந்தாங்கன்னா இரவு 11 மணி வரை நிகழ்ச்சிகள் தான், 11 மணி வரை சந்திப்புகள் தான். யாரையாவது சந்தித்து கொண்டே இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு பிரதமர் இதுவரையில் நம்ம நாட்டுக்கு கிடைச்சதே கிடையாது. அப்படிப்பட்டவர் கிட்டத்தட்ட ஒரு 15 நாளாக இல்லை, 20 நாளாக இல்லை, தன்னுடைய வாழ்க்கையை முழுதுமே உழைச்சிட்டு இருக்காருன்னு நம்ம பார்த்தோம். இதுக்கு முன்னாடி கூட ப்ரீவியஸ் ஒளிபரப்புகளில் நம்ம பார்த்தோம், காணொலிகளில். இப்போ நாம் பார்க்க போகிறது அவர் சிலிகுரி, வெஸ்ட் பெங்கால் போகிற இடம். சிலிகுரிக்கு போயிருக்கார் சார். வெஸ்ட் பெங்காலுக்கு ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருக்கார். அந்த நிகழ்ச்சி அப்படின்னா நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறது, ஒரு 15,000 கோடி 20,000 கோடி ஏதாவது ப்ராஜெக்டை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறதுன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மக்களை சந்திப்பது, கட்சி நிகழ்ச்சியாக மக்களை சந்திப்பது. இது இரண்டையும் செய்திருக்கிறார் வெஸ்ட் பெங்காலில் மோடி. சரி, பார்த்துட்டாரா? பார்த்து முடிச்சிட்டார். வெஸ்ட் பெங்கால் சிலிகுரியிலேருந்து நேராக கிளம்புறார். நேராக கிளம்பி யூபி வர்றார். யூபி வாரணாசி, காசிக்கு வர்றார். காசிக்கு வர்ற இடத்துல அந்த காசி கோவிலை தரிசனம் பண்ணுவதற்கு முன்னாடி அசம்சார் அப்படிங்கிற இடம், அசம்கார் வந்து யூபியில் ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 34,700 கோடி அளவிற்கு இந்த நாட்டிற்கு அர்ப்பணிக்கக்கூடிய ப்ராஜெக்டு, ஃபவுண்டேஷன் லேயிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராஜெக்டு, அதாவது துவக்க விழா, கால்கோள் துவக்க விழா, இப்படியாக துவக்க விழா, அடிக்கல் நாட்டு விழா, இப்படியாக ஒரு சில நிகழ்ச்சிகள் எல்லாம் சேர்ந்து அந்த இடத்துல கிட்டத்தட்ட 34,700 கோடிக்கு இந்த பக்கம் டபுள் என்ஜின் சர்க்கார் அப்படின்னு சொல்லக்கூடிய யூபியினுடைய முதல் மந்திரி சிஎம் இருக்கார் யோகி ஆதித்யநாத், அவரோடு சேர்ந்து ப்ராஜெக்டை அர்ப்பணம் பண்ணுறார். மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு வழங்குகிறார். என்னென்ன ப்ராஜெக்ட் பார்ப்போம். அந்த ப்ராஜெக்டை பற்றி காணொலிகளை நீங்கள் இப்போ பார்த்துட்டே இருக்கீங்க.
जलवायु Bharat
அதாவது அடிக்கல் நாட்டு விழா. ராய்பரேலி பிரயாக்ராஜ், அவருக்கு வித்தியாசமே கிடையாது. இது என்னுடைய தொகுதி, இது அடுத்தவனுடைய தொகுதி, இது அவனுடைய தொகுதி, இது எதிர்கட்சி தொகுதி, எந்த ஒரு தொகுதியாக இருந்தாலும் நாட்டு மக்களுக்கு எந்த டெவலப்மெண்ட் இருக்குது, வளர்ச்சி இருக்கிறது தான். ராய்பரேலி டு பிரயாக்ராஜ் 4 வழிச்சாலை, ராம்பூர் ருத்ரபூர் பைபாஸ், இதற்கெல்லாம் அடிக்கல் நாட்டு விழா. இது தவிர ஒரு 4-5 ப்ராஜெக்ட் அடிக்கல் நாட்டு விழா. அடுத்தது doubling electrification project, Rasra Indara rail section, Hoshangabad அதனுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ரயில் செக்ஷன் சத்தியான் அப்படின்னு. அடுத்தது பனாரஸ் ஜூஷி அதனுடைய ரயில் செக்ஷன், அடுத்தது சித்தார்பூர் புர்வால், இதெல்லாம் நாட்டிற்கு அர்ப்பணிப்பு. இந்த எலக்ட்ரிஃபிகேஷன், டபுளிங் எலக்ட்ரிஃபிகேஷன் இருக்கு இல்லையா, அதாவது டெவலப்மெண்ட், வளர்ச்சி, ஒவ்வொரு இடத்துலையும் நாம் காணக்கூடிய வளர்ச்சி. இன்னைக்கு 2 வழிச்சாலையாக இருந்தால் அதை 4 வழிச்சாலையாக்கும், 4 வழிச்சாலையாக இருந்தால் 6 வழிச்சாலையாக்கும், 6 வழிச்சாலையாக இருந்தால் 8 வழிச்சாலையாக்கும். அந்த மாதிரி வளர்ச்சி இருந்தால்தான் இந்த நாடு முன்னேறும் அப்படிங்கிறத மிக திடமாக நம்பக்கூடிய மனிதன் திரு மோடி அவர்கள். அடுத்தது பாருங்கள், அந்த ப்ராஜெக்ட் விட்டோடனே அதுலேருந்து ஒரு நியூ டெர்மினல் பில்டிங், எந்தெந்த ஏர்போர்ட் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி இருக்கு இல்லையா, அந்த ஏர்போர்ட் டெவலப்மெண்ட்டுக்கு என்னெல்லாம் பண்ணுறார். கூட நிதின் கட்காரி இருக்கார். புனே ஏர்போர்ட் இதெல்லாம் காணொலி மூலம் திறந்து வைக்கிறார். இனாகுரல் ஃபங்க்ஷன் இது. அதாவது Pune airport, Kolhapur airport, Gwalior airport, Indira Gandhi international airport, Aligarh airport, Azamgarh airport, அது தவிர சித்ரகூட் ஏர்போர்ட், இது தவிர ஒரு 4-5 ப்ராஜெக்ட். இது எல்லாமே சிலது வந்து நாட்டுக்கு அர்ப்பணித்தல், சிலது ஃபவுண்டேஷன்ஸ், அதாவது அடிக்கல் நாட்டு விழா, ஆரம்பித்த விழா, இது காணொலி மூலம் திறந்து வைத்தல். அதை முடிச்சுட்டு அந்த இடத்துல நான் முதல்லயே சொன்ன மாதிரி அங்கே ஒரு 15-20 பேரை காரியகர்த்தாஸ் பார்க்கறது. அதை தவிர எதிர்கட்சி தலைவர்களோ மற்றவர்களோ உள்ளூர் பிரமுகர்களோ அல்லது இந்த நாட்டிற்கு சேவை செய்த மற்றவர்களோ எதுவுமே இல்லை, ஒலிம்பிக்கில் விளையாடினவர்கள் அல்லது வேறு ஏதாவது கிரிக்கெட்லேயோ அல்லது ஸ்பெஷலிஸ்ட் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களையும் பார்க்கிறது. இதற்கு அடுத்தது
स्वागत करते हैं, अभिनंदन करते हैं। उत्तर प्रदेश के लिए आज विशेष दिन है। आजमगढ़ के साथ साथ 5 हवाई अड्डों की सौगात आज माननीय प्रधानमंत्री जी देंगे और साथ ही साथ लखनऊ के साथ साथ नए टर्मिनल भवन का भी उद्घाटन करेंगे। सबसे पहले मैं माननीय मुख्यमंत्री महोदय से अनुरोध करूंगी कि आजमगढ़ के ODOP black pottery का एक उपहार माननीय प्रधानमंत्री जी को देकर उनका स्वागत और अभिनंदन करें। उत्तर प्रदेश की प्रगति से राष्ट्र के विकास को गति दे रहे हैं माननीय मुख्यमंत्री माननीय श्री योगी आदित्यनाथ जी। मैं उनसे अनुरोध करूंगी कि अपने उद्बोधन से अतिथियों का स्वागत करने की कृपा करें।
சக்கரி அலகாபாத், இது 6 வழிச்சாலை துவக்க விழா. அடுத்தது 4 வழிச்சாலை பானிபட் ஷாம்லி, இந்த 4 வழிச்சாலை துவக்க விழா, இதையும் பார்வையிட்டு துவக்க விழா பண்ணுறார். இதற்கு அடுத்தது நேராக அங்கிருந்து வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக சத்தீஸ்கரில் இருக்கக்கூடிய யோஜனா, லான்ச் ஆஃப் மகா மாதாரி வந்தன் யோஜனா அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட். மெயினாக இது விமன் எம்பவர்மெண்ட்டுக்காக இருக்கக்கூடியது. மகளிர் தினத்தை ஒட்டி மகளிருக்காக இந்த நாட்டிற்கு அர்ப்பணிப்பை செய்வது மோடியினுடைய கடமையாக இருந்தது. இதை முடிச்சுட்டு விக்சித் பாரத், இதுவும் நாரி சக்தி தான், அதையும் நியூ டெல்லியில் புதுடெல்லியில் திறந்து வைக்கிறார். இது ஒரே நாள் நிகழக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்குது. சிலிகுரியிலேருந்து கிளம்பின பிரதமர் யூபி வர, யூபி முடிச்சுட்டு நியூ டெல்லி வந்து, நியூ டெல்லி முடிச்சுட்டு அடுத்த நாள் ஹரியானா. இதற்கு இடையில தான் காசி விஸ்வநாதர் கோயிலை அவர் பார்வையிடுறார்.
ம்.
விஸ்வநாதர் கோயிலேயே அருளை பெறுவதற்காக அங்கு சென்று கம்ப்ளீட்டாக அந்த கோயிலை பார்த்து கடவுளை வழிபட்டு இதையும் நடுவில் கவனிச்சுக்கிறார். அதாவது இதுக்கு என்ன மெயின்னா தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள் அப்படிங்கிறத பாரதிய ஜனதா கட்சி மட்டுமல்ல, அதனுடைய தலைவர்கள் அனைவரும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் உணர்த்தி கொண்டிருக்கிறார்கள். சரி, அந்த அங்கே போகிற express Dwarka, Haryana Dwarka expressway அந்த இடத்துல சில ப்ராஜெக்டை திறந்து வைக்கிறார். குருகிராம் ப்ராஜெக்ட், ஹரியானாவில் இருக்கக்கூடிய குருகிராம் ப்ராஜெக்ட். அவர் கூட இருக்கிறது ஹரியானாவுடைய சிஎம் மனோகர்லால் கட்டார், அதுக்கப்புறமா நிதின் கட்கரி, இவர்கள் புடைசூழ. ஏன்னா நிதின் கட்கரி அந்த ப்ராஜெக்டை செய்யக்கூடியவர், அந்த இடத்துக்கு சொந்தக்காரர் டபுள் என்ஜின் சர்க்கிளில் இன்னொரு என்ஜினாக இருக்கக்கூடியவர் மனோகர்லால் கட்டார். இவர்களுடன் ஹரியானாவில் அந்த ப்ராஜெக்டை, அங்கே இருக்கக்கூடிய பல ப்ராஜெக்டை ஓப்பன் பண்ணுறது, அடிக்கல் நாட்டு விழா. அதாவது அயராது உழைக்கக்கூடியவர் மோடி அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையுமே என்னுடைய சாட்சிய சான்றுகளை நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். இந்த மனுஷன் எப்போ எங்கே எப்படி தூங்குறார் அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியல. இங்கே வந்திருந்த போது அயோத்தி ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை, அயோத்தி ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டைக்கு முன்னாடி எல்லாரும் சொன்னாங்க, அவர் வந்து இளநீரையும் பழங்களையும் மட்டுமே சாப்பிட்டுட்டு 11 நாள் விரதம் இருக்கார் அப்படின்னு, வெறும் கட்டாந்தரையில் படுத்து உறங்குறார். ஒரு பெரிய மாமனிதனாக இருக்கக்கூடியவர், இந்த உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடியவர். அடுத்து இன்னொரு 5 வருடம் தெரியாது எவ்வளோ வருடம் இந்த உலகத்திலே இந்த பிரதம மந்திரி அவர் இருக்க போகிறார் என்பது புரியாத புதிராக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதன். இது மட்டுமல்ல, இவருடைய தொடர்ச்சியாக இவர் எங்கெங்கெல்லாம் போறார், எந்தெந்த ப்ராஜெக்டை திறந்து வைக்கிறார், இன்னும் விரிவாக வரக்கூடிய நாளில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.